Jothika, Saranya Ponvannan, Urvashi, Bhanupriya மற்றும் பல நடிப்பில் வெளிவர இருக்கும் படத்தின் பெயர் தான் மகளிர் மட்டும். இந்த படத்துல நம்மளுடைய jothika லீடிங் ரோல்ல பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நேற்று முன்தினம் ரொம்பவே விசேஷமா நடைபெற்றது. இதுல பல செலிபிரிட்டிஸ் வந்துட்டு பங்கு பெற்றார்கள். மேலும் மேடையில பல பேர் பலவிதமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தாங்க. jothika அவர்கள் நான்கு ஹீரோயின்கள் ஒரு ஹீரோவுக்கு தேவையே கிடையாது, ஹீரோயின்ஸை வந்துட்டு ரொம்பவே மரியாதையா திரையில காட்டுங்க அப்படி இப்படின்னு இயக்குநர்களுக்கு ஏகப்பட்ட அட்வைஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து jothikaவின் கணவர் சூர்யாவும் வந்துட்டு பல விஷயங்களை பேசினாங்க. jothikaவின் மைத்துனருமான சூர்யாவின் தம்பியுமான karthik என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த படத்துல எங்க அண்ணி jothika நடிச்சிருக்கிறது ரொம்பவே பெருமையான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல எல்லா காட்சியுமே வந்துட்டு முழுமையான மாஸ்டர் டேக் எடுத்த பிறகுதான் வந்துட்டு எடிட்டே பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மாஸ்டர் டேக்னா ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒண்ணுக்கு இருபது முறை கூட வந்துட்டு ஒரு டேக் எடுத்துட்டு அது டேக் முழுமை அடைந்ததுக்கு அப்புறமா தான் டேக் ஓகேன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சவாலான ஒரு விஷயத்த என்னுடைய அண்ணி செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஆனா இந்த மாஸ்டர் டேக் எடுத்ததுக்கு எங்க அண்ணி ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த விஷயத்த நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு அப்படின்னு jothikaவை ரொம்பவே பெருமையா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எல்லாரும் பார்க்கும் படமாகவும் இந்த மகளிர் மட்டும் இருக்கும். அதாவது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் ரொம்ப விருப்பப்பட்டு பார்க்க வேண்டியதா இருக்கும். இந்த படத்துல சென்டிமெண்ட்டும் இருக்கு, சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களும் அடங்கி இருக்கு அப்படின்னு jothikaவை பற்றியும் இந்த மகளிர் மட்டும் படத்தை பற்றியும் karthik அவர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.